குலதெய்வம் எப்போது தாயாகும்? அது என்னங்க குலசாமி எப்படிங்க தாயாகுங்கிறீங்களா? சாமியை நினச்சி வருந்தி கண்ணீர் விட்ட சனங்களுக்கு இன்னைக்கு இந்த பதிவுங்க. பல பிரச்சனைகள், பல குழப்பங்கள், பல தீவினைகளில் பட்டு கருமாயப்பட்ட அன்பர்களுக்கு இந்த பதிவு. உங்க சாமி உங்களுக்கு எப்போது தாயாகும்? தாயாகும்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, தாம் பிள்ளையோட வலிய அறிஞ்சு அதுக்கு மருந்து கொடுக்கிறவ தாங்க தாய். தாம் பிள்ளைய சந்தோஷமா மகிழ்ச்சியா வைக்கிறவ தான் தாய். தாம் பிள்ளையோட தேவையை நிறைவேற்றி கொடுக்கிறவ தான் தாய். தாம் பட்ட கஷ்டத்தை மறந்து தாம் பிள்ளைய பெரிய ஆளை ஆக்கி நல்லா கொண்டு வரணும் கனவு காண்றவ தான் தாய். சரிங்க, இந்த இடத்துல ஏன் குலசாமியை நான் தாயின்னு சொல்றேன்? எவ்வளவோ சாமியாடிகள் இருப்பீங்க, உங்க மனசுக்குள்ள ஏகப்பட்ட வலிகள் இருக்கும். பங்காளிகளால, சாமியால, சாமியை சுமந்து ஆடுறதுனால, சாமியை எதிர்த்து வரும் பிரச்சனைகளை பில்லி சூனியம் செய்வினை ஏவலால சாமியை வழிபட முடியாம குடும்பத்துல பிரச்சனை, அதே சமயம் உடல்ல பிரச்சனை, இது போன்று மனதளவுல பிரச்சனை, இது போன்று எண்ணற்ற பிரச்சனைகளை உள்ளடக்கி அதுல கண்ணீர் விடுற மக்களுக்கு இன்னைக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரே ஒரு விஷயந்தாங்க, நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் என்னுடைய தெய்வம் இருக்கு, என்னைய வந்து ஏதாவது ஒரு நாள் என்னைய காத்து நிற்கும் அப்படின்னு நீங்க மலை போல நீங்க நம்புனீங்கன்னு வைங்களேன், நூத்துக்கு நூறு சத்தியமா சொல்றேன், அந்த தெய்வம் கண்டிப்பா வரும், கண்டிப்பா வரும். உங்களுடைய கவலைகள் எல்லாத்தையும் ஒரு கணத்துல மாத்தி கொடுக்கும், ஒரு கணத்துல மாத்தி கொடுக்கும். சரிங்க, ஏன் குலதெய்வம் எப்போது தாயாகும் சொல்றேன் அப்படின்னா, தெய்வத்தை சுமந்த சாமி ஆடிகள்லாம் சாமி வராம சாமி ஆடுறது வேற, உண்மையான சாமி வந்து ஆடுற சாமி ஆடிகள் படுற வேதனைகளுக்கெல்லாம் சொல்ல முடியாதுங்க, தூக்கம் வராது, தெய்வத்தோட சிந்தனையாவே இருக்கும். சாமி அந்த அவங்கள மட்டும் சிந்திக்காம உடன் தெய்வங்களை பத்தி சிந்திப்பாங்க, குல தெய்வ எல்லையை பத்தி சிந்திப்பாங்க. அந்த சாமி கனவுல காட்டி கொடுக்குற என் நிலைமையை பார்த்து ப பரிதவிப்பாங்க. சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, நடக்கிற அந்த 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 செய் வினைகள், இது போன்று தீ வினைகள் எது எது இருந்தாலும் அவங்க உடம்புல காட்டும். இது எல்லாத்தையும் அனுபவிக்கிற அந்த சாமியாடிகளுக்கு அந்த சாமி எப்படி அதை சரி பண்ணி கொடுக்குங்கிறத ஒரே ஒரு உண்மை நிகழ்வு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேங்க.
ஒரு குலதெய்வ எல்லை. அந்த குலதெய்வ எல்லையில ஆண் தெய்வம் பெண் தெய்வம் மூத்த தெய்வமா இருக்கு. அந்த தெய்வங்கள் ஆதியில தெய்வத்துக்கு தேவையில்லாத ஒரு சில தவறுகள் நடக்கிறதுனால அந்த தெய்வம் அந்த இடத்துல பேச முடியாம உடன் தெய்வங்கள் கட்டப்பட்டு தெய்வங்களே வந்து தன்னுடைய சக்தியை தன்னுடைய மக்களுக்கு உணரச் செய்யாம வாய் கட்டி கை கட்டி கால் கட்டி நிக்குது. அப்ப என்ன ஆகுது, அதுல ஒரு சில தெய்வம் அதுல ஒரு சில தெய்வம் குடும்பத்துல பத்து பேர் இருந்தா ஒன்பது பேரால எந்த ஒரு முயற்சியும் செய்ய முடியல. ஒரே ஒரு ஆளு அந்த முயற்சி செஞ்சு அந்த ஒன்பது பேரையும் காத்து நிற்பாங்களா? அது மாதிரி ஒரு தெய்வம் துடியா துடிக்குது. எப்படி துடிக்குது? எங்க எல்லையில் இருக்க என் உடன் தெய்வங்களோட நிலைமை, என் பிள்ளைகளோட நிலைமை, என் அண்ணன் தம்பிகளோட நிலைமை, என் மாமை மைத்துனோட நிலைமை இப்படி இருக்கே, இப்படி ஆயிருச்சேன்னு அந்த தெய்வம் துடியா துடிக்குதுங்க. துடியா துடிச்சது மட்டும் அல்லாம அந்த தெய்வம் தன்னால முடிஞ்ச முயற்சிகளை எடுத்துக்கிட்டே இருக்கு. யாரெல்லாம் அந்த சாமியை பத்தி நினைக்கிறாங்களோ அவங்ககிட்டலாம் போய் புரிய வச்சு, நீ வா, நம்ம எல்லையில இதை சரி பண்ணணும்னு முயற்சி பண்ணுது. அவங்க வராம இருந்தோனையும் மறுபடியும் தோ தோல்விய மனசை விடாம மறுபடியும் யாரெல்லாம் அந்த சாமியை பத்தி நினைக்கிறாங்களோ அவங்ககிட்ட போய் போய் இப்போ காட்டி காட்டி பேசி பேசி கடைசியா ஒரே ஒரு வாகனம், ஒரே ஒரு யார் அவங்களுக்கு குடும்பத்துல ஒரு ஆள் பத்து பேர்ல இன்னும் ஒரு ஆள் துணைக்கு வந்தா எப்படி இருக்கும், அந்த துணை கிடைச்ச உடனே அந்த குலதெய்வ எல்லையில இருக்க எல்லா பிரச்சனைகளையும் சரி பண்ண அந்த தெய்வம் முயற்சி பண்ணுது. அப்படி முயற்சி பண்ணும்போது கூட எட்டு திசை இருந்துச்சுன்னா எட்டு திசைகள்ல இருந்து எண்ணற்ற பிரச்சனைகள் வருது. அந்த அம்மானால, அந்த தெய்வத்தை சுமக்கிற அந்த அம்மா தெய்வத்தினாலேயே தெய்வமே ஓடி ஒளியுது. ஏன்? தன்னுடைய அந்த உடன் தெய்வங்களை மீட்டெடுக்க முடியாம அங்க இருக்கிற ஒரு சில ஆதிக்க தீய சக்திகளோட ஆதிக்க அதிகமா இருக்கிறதுனால ஓடு ஒளிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தான் மக்களை ஒண்ணு சேர்த்து அங்க இருக்கிற குலதெய்வ எல்லையில இருக்க எல்லா தெய்வங்களையும் சரி பண்ணுது. இப்போ ஒரு காலம் வருது, எப்படி இவ்வளவு காலமாக இத்தனை வருஷமாக தாம் பட்ட கஷ்டத்தை, அந்த சாமியாடிகள் பட்ட கஷ்டத்தை, அந்த குலமக்கள் பட்ட கஷ்டத்தை அந்த சாமி ஓங்கி நின்று எப்படி ஆதியில அந்த சாமி வந்து பேசி எல்லா மக்களையும் நல்லா பார்த்து அரவணைச்சு நின்னுச்சோ, அதே மாதிரி அந்த காலம் வரும்போது அந்த அந்த பாடுபட்ட அந்த சாமியாடிகளையும் அந்த மக்களையும் தலையில தூக்கி வைக்குதுங்க. தலையில தூக்கி வைக்குது. ஏண்டா ஏய், எனக்காக ஏத்தா, நீ எனக்காக நீ பாடுபட்ட இல்ல, அரும்பாடுபட்ட இல்ல, உன்னுடைய கஷ்டங்களை சந்தோஷமா மகிழ்ச்சியா உனக்கு ஆனந்த கண்ணீரா உன் கண்ணழகா நான் காட்சி கொடுக்குறேன் அப்படின்னு தெய்வத்துக்கு நிகரா மனுஷனை வச்சு அந்த இடத்துல அந்த தெய்வம் அழகு வச்சுங்க. யார? இது போன்று சாமியை நினைச்சு கஷ்டப்படுற மக்களை. இப்போ நான் சாமியா இருக்கேன்னு வைங்க, நான் குலசாமி, நான் தெய்வம். ஆனால் எனக்காக என் பிள்ளைய கஷ்டப்படுது அப்படின்னா எனக்கு நிகரா இது போன்று கஷ்டப்படுற அந்த பிள்ளைகளை, அந்த சாமியாடிகளை எனக்கு நிகரா நான் வச்சு எனக்கு கிடைக்கிற மரியாதை, எனக்கு கிடைக்கிற அபிஷேகம், எனக்கு கிடைக்கிற மாலை மரியாதை எல்லாத்தையும் அந்த சாமியாடிகளுக்கு கொடுத்து சாமி அழகு பார்க்குதுங்க. சாமி அழகு பார்க்குது. எப்படி என் பிள்ளை என்னை அழகு பார்க்க, கண்ணழகு பார்க்க துடியா துடிச்சாங்க. எனக்கு தேவைகளை நிவர்த்தி பண்ண இவ்வளவு காலம் இவ்வளவு வருஷங்கள் கஷ்டப்பட்டாங்க. அவங்கள நான் கண்ணழகு பார்க்கணும்னு நம்ம சாமி அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு சாமிக்கு என்னெல்லாம் கிடைக்குமோ அதை கொடுத்து கண்ணழகு பார்க்கறதாங்க நம்முடைய குலதெய்வம். அது அங்க நடந்துச்சு. இதே மாதிரி எல்லாத்துக்கும் நடக்கும். அன்பர்கள் எவ்வளவோ பேரு, எவ்வளவோ சாமியாடிகள் மனசுக்குள்ள சொல்ல முடியாம துடியா துடிப்பீங்க. அந்த வலிய சாமி வந்து வராம பேசியும் பேசாம இருக்கிற பிரச்சனைகளை சகிக்காம அதை அந்த ஒரு மனதளவுல உடல் அளவுல குடும்பத்துல இருக்கிற எல்லாத்தையும் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்ல முடியாம நீங்க துடிப்பீங்கல்ல. உங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், உங்களுடைய குலதெய்வத்தை ஊக்கமா நீங்க நினைச்சு நீங்க வந்தீங்க அப்படின்னா இந்த உண்மையான நிகழ்வு உங்களுக்கு நடக்கும். நீங்க வைக்கிற நம்பிக்கை, நீங்க வைக்கிற அந்த உங்க சாமி மேல வைக்கிற அந்த நம்பிக்கை தெய்வத்துக்கு நிகரா உங்களை அந்த சாமி கட்டி அணைச்சு உங்க குலதெய்வம் உங்களை முத்தமிடுங்கிறது சத்தியமான உண்மை. இதை யாராலையும் மறுக்கவே முடியாது. அதனால அன்பர்களுக்கு சொல்றேன், சாமியாடிகளுக்கு சொல்றேன், என் குலசாமிக்கு நான் நான் என் குலசாமியோட வளர்ச்சிக்கு நான் முன்னேறி போகும்போது எனக்கு யாரெல்லாம் தடையா இருக்காங்க, அந்த தடைகளை பார்த்து நான் அஞ்சி நடுங்கி அதை நான் சகிச்சு அதை எல்லாத்துலேயும் நான் ஜெயிச்சு மீண்டும் மீண்டும் என் சாமிக்கு நான் எப்படியாவது என்னால் முடிஞ்ச வளர்ச்சியை நான் கொடுத்துருவேன், என் தெய்வத்துக்கு தேவையானதை நான் செஞ்சிருவேன்னு நிற்கிற எல்லா மக்களும் நீங்கள் நினைக்கிற அதே நினைப்ப உங்கள் குலசாமி உங்களுக்கு நினைக்கும். உங்களை தலைமேல தூக்கி வைக்கும், உங்களை கட்டி இணைக்கும், உங்களை முத்தமிடும். நீங்கள் பட்ட வேதனைகளுக்கும் அதாவது அது மருந்து போடும். ஒரு கணத்துல உங்ககிட்ட ஒரு கோடி பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த குலதெய்வம் அந்த கணம் வரும்போது ஒரு கோடி பிரச்சனையும் அள்ளி வாரி அள்ளி வெளியே எரிஞ்சிடும். அதனால மனசை விடாதீங்க, மனசை விடவே விடாதீங்க. நான் சொல்றது யாருக்கு புரியுதோ இல்லையோ, இது மாதிரி வலியிலையும் வேதனையிலையும் கண்ணீரிலையும் துடியா துடிச்சுக்கிட்டு ஒரு சில சாமியாடிகள் அன்பர்கள் இருப்பீங்க, அவங்களுக்கு இந்த பதிவை சொல்றேன். மனசே விடாதீங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நேர்மையான வழியில போங்க. தெய்வத்தை மலவோல நம்புங்க. என் சாமியை விட்டா எனக்கு வேற யாருமே இல்லை, என் தெய்வம் வரும், என்னை காக்கும், அது வரைக்கும் நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லங்கிற ஒரு நிலை எடுத்து உண்மையான வழியில நீதியோட சத்தியத்தோட உங்க சாமியை நீங்க வணங்கி வந்தீங்க அப்படின்னா ஒரு காலம் வரும்போது உங்களை தூக்கி ஒய்யாரமா உட்கார வச்சு உங்களுக்கு யாரெல்லாம் தடையா இருந்தாங்களோ, உங்களுக்கு யாரெல்லாம் தடங்களா இருந்தாங்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு இடையூறு செஞ்சாங்களோ, யாரெல்லாம் உங்களை அழிக்கணும் முடக்கணும், யாரெல்லாம் உங்களை கட்டுப்படுத்தணும் இருந்தாலும் அவங்க எல்லாத்தையும் தலை தூக்கி உங்களை பார்க்க வச்சிரும் உங்க குலசாமி. சத்தியமான உண்மை. அதனால அன்பர்கள் யாராக இருந்தாலும் உங்க குலசாமி நீங்க வர்ற வழிகளையும் வேதனைகளையும் தாய் போல பார்த்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் வரும்போது தாயா மாறும்போது அந்த தாய் எப்படி தான் பிள்ளைக்கு தூக்கி மார்புல பால் கொடுத்து தான் பசியமர்த்தி உறங்க வைப்பாளோ அதே மாதிரி உங்களை தூக்கி உங்க பிரச்சனைகளை சரி பண்ணி உங்களை அழகான மன நிம்மதியை கொடுத்து, அழகான வாழ்க்கையை செழுமையை தேவையானதை கொடுத்து உங்களை அழகாக நிம்மதியான சந்தோஷத்தை தாய் போல கொடுக்குங்கிறதுக்கு இந்த உண்மையான பதிவு சான்று என்று சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.